நான் மார்க்கெட்டுக்கு ஒரு பிகினராக இருக்கேன். நான் இப்போ தான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ட்ரேடிங்கில் நிறையா டைப்ஸ் ஆஃப் ட்ரேடிங் ஸ்டைல் இருக்குன்றாங்க, எனக்கு அது ஒன்றுமே தெரியாது. ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் இருக்குன்றாங்க. அது ரெண்டுமே எந்தெந்த ட்ரேடிங் ஸ்டைலுக்கு யூஸ் பண்ணணும், எந்தெந்த ட்ரேடிங் ஸ்டைலுக்கு எந்தெந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி தெரியலை. இந்த மாதிரியெல்லாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். Hi guys, welcome back to our channel. Already intro பார்த்துருப்பீங்க. மார்க்கெட்டுக்குள்ளே பிகினராக வரக்கூடிய ட்ரேடர்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா, என்னென்ன ட்ரேடிங் ஸ்டைல்லாம் இருக்குது, அப்படியே ட்ரேடிங் ஸ்டைல்லாம் தெரிஞ்சாலும் அந்தந்த ட்ரேடிங் ஸ்டைலுக்கு எந்தெந்த அனாலிசிஸ் யூஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ் யூஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த ஸ்டைலுக்கு எந்தெந்த அனாலிசிஸ் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, எந்தெந்த ட்ரேடிங் ஸ்டைலுக்கு எந்தெந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிகினருக்கான வீடியோவாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ட்ரேடிங் டைப்ஸை பார்ப்போம். ட்ரேடிங் டைப்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா scalping, intraday, swing trading, position trading, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிங். ஓகேவா, இந்த அஞ்சு சொல்லலாம். இதில் இன்வெஸ்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நம்ம இன்வெஸ்டிங்கும் சேர்த்து சொல்லலாம். இது எல்லாமே ட்ரேடிங் டைப்ஸ் தான். இன்னொரு உங்களுக்கு டவுட் வரும், ஸ்டைலுன்றாங்க டைப்ஸுன்றாங்க, இது எல்லாம் ஒன்று தானான்னு சொல்லி. ரெண்டும் ஒன்று தான். ட்ரேடிங் ஸ்டைலுனாலும் ஒன்று தான், ட்ரேடிங் டைப்ஸ்னாலும் ஒன்று தான். அதை போட்டு குழப்பிக்காதீங்க. ஓகே, இப்போ ஸ்கேல்பிங்கிறது உடனே என்ட்ரி எடுத்துட்டு உடனே எக்ஸிட் ஆயிடணும். அதோட என்ட்ரி டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட்குள்ளே தான் இருக்குமே. இருக்கிறதுலே ஸ்கேல்பிங் தான் ரொம்பவே ரிஸ்க்கான ட்ரேடிங் ஸ்டைலு. ஏன்னா அதுக்கு ரொம்பவே அக்ரெசிவ்னஸ் இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்தாலும் அதிகமாக வரும், லாஸ் வந்தாலும் அதிகமாக வரும். ஸோ அதுக்கு கரெக்டான மைண்ட் செட் இருக்கணும். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா ஸ்கேல்பிங் பக்கம் இப்போதைக்கு போகாதீங்க. கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அப்புறம் போங்க. ஸ்கேல்பிங்க்கு எந்த மாதிரியான டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் one minute, three minute, five minute இந்த மூணு டைம் ஃப்ரேமை யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதோட என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டே ஒன் மினிட்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்கள் one minute, three minute, five minute இந்த மூணு டைம் ஃப்ரேமில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மூணு டைம் ஃப்ரேமில் எது செட் ஆகுதோ அதை வச்சு பண்ணுங்கள். இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு மார்க்கெட் நூறுரூவாவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கால் எடுக்க போகிறீங்க. ஓகேவா, நூற்றி மூணு ரூபா போக போகுதுன்னு சொல்லி கால் ஆப்ஷன் பை பண்ண போகிறீங்க. அப்போ மூணு ரூபா போனோடனே நீங்கள் எக்ஸிட் ஆயிடணும். நூறுரூவாலேருந்து நூற்றி மூணு ரூபா போனோடனே எக்ஸிட் ஆயிடணும். இன்கேஸ் அது நூறுரூவாலேருந்து தொண்ணூத்தெட்டு ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸிட் ஆயிடணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங். மூணு பாயிண்ட், நாலு பாயிண்ட், அஞ்சு பாயிண்ட் இதுக்குள்ளே தான் இருக்கும் உங்களோட ப்ராஃபிட்டு. ரொம்பலாம் பாயிண்ட் வைக்க மாட்டாங்க. லாஸ் வந்தாலும் கம்மியான பாயிண்டாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஸ்கேல்பிங்கில் ஸ்டாப் லாஸே வைக்க மாட்டாங்க, அவங்களாம் ஓனாக எக்ஸிட் ஆயிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வச்சும் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறவங்க, எக்ஸ்பீரியன்ஸான ட்ரேடர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வைக்க மாட்டாங்க, எக்ஸிட் ஆயிடுவாங்க, நெக்ஸ்ட் ட்ரேடு பார்த்துக்கலாம்னு சொல்லி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் அடுத்தடுத்த ட்ரேடுக்கு பார்த்தீங்கன்னா மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங். இன்னும் உங்களுக்கு ஸ்கேல்பிங் பற்றி நல்லா தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்கேல்பிங் சீரிஸோட லிங்க் இருக்குது, அதை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இன்ட்ராடே பார்ப்போம். இன்ட்ராடேங்கிறது ஸ்கேல்பிங் மாதிரி கிடையாது. நம்ம ஒரு இருபது பாயிண்ட் முப்பது பாயிண்ட் அந்த மாதிரி பிடிப்போம் ஒரு நாளைக்கு. இதோட என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பார்த்தீங்கன்னா மார்னிங் பை பண்ணி ஈவினிங் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே நாளில் பை பண்ணி ஒரே நாளில் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு என்ட்ரி அந்த மாதிரி கான்செப்டில் போவோம். ஸ்கேல்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து என்ட்ரி இருபது என்ட்ரி எடுப்போம். ஆனால் இன்ட்ராடே அப்படி கிடையாது. மொத்தமாக ஒரு ஐம்பது பாயிண்ட் ப்ராஃபிட்டு, இருபத்தஞ்சு பாயிண்ட் லாஸு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு டார்கெட் அண்ட் எஸ்எல் செட் பண்ணிவிட்டு நம்ம மார்க்கெட்டை வாட்ச் பண்ணணும். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே. இதுக்கான டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா fifty minute five minute use பண்ணலாம். ஆனால் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இதில் சொல்கிற டைம் ஃப்ரேம்லாம் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எது வருமோ அதை பேக் டெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறேங்கிறதுக்காக உடனே போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க, பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் என்ன பண்ணுவேன்னா ஃபிஃப்டி மினிட்ல அனாலிசிஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ல பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுப்பேன். ஸோ இது என்னோட ஸ்ட்ராட்டஜி. நீங்களும் இதை பேக் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு எது செட் ஆகுதோ அது மாதிரி பண்ணுங்கள். Okay, next swing trade. Swing ட்ரேடுங்கிறது நம்ம இன்ட்ராடே மாதிரி மார்னிங் பை பண்ணி ஈவினிங் க்ளோஸ் பண்ண மாட்டோம். ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணி வைப்போம். இந்த ட்ரேடு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். அந்த வீக்கோட ஸ்டார்டிங்கில் என்ட்ரி எடுத்துட்டு வீக்கோட எண்டில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடு. இதுக்கான டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா லோ ஸ்ட்ரெஸ்ஸு லோ ப்ராஃபிட்டு. ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும், ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்கும். ரொம்ப பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க தேவையில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூல் அண்ட் காமாகவே இருக்கலாம். Stop loss and target set பண்ணிட்டீங்கன்னா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொசிஷனல் ட்ரேடிங். இது பார்த்தீங்கன்னா நம்ம மாத கணக்கில் ஹோல்டு பண்ணி வைப்போம். ஒரு பொசிஷன் எடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மாத கணக்கில் ஹோல்டு பண்ணி வைப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிங். இன்வெஸ்டிங்கிறது சேம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வருஷ கணக்கில் ஹோல்டு பண்ணி வைப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஏன் ஐம்பது வருஷம்லாம் நிறைய பேர் ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதில் நம்ம எதெல்லாம் ஃபண்டமெண்டலுக்கு யூஸ் பண்ணலாம், எதெல்லாம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு சிம்பிளாக சொல்லிடுறேன். டெக்னிக்கல் அனாலிசிஸுங்கிறது நம்ம சார்ட்டை பார்த்து நம்ம அனாலிசிஸ் பண்ணுவோம். ஃபண்டமெண்டலி அனாலிசிஸ்ங்கிறது அந்த கம்பெனியோட பேக் எண்டில் போய் டெஸ்ட் பண்ணுவோம். எப்படி சொல்கிறதுனா, எக்ஸாம்பிளுக்கு அந்த கம்பெனிக்கு எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வருது, இந்த மாதிரி நம்ம போய் செக் பண்ணுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல். இப்போ உங்களுக்கு இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன். இதை பற்றி கிளியரான வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஸ்கேல்பிங், இன்ட்ராடே, ஸ்விங் ட்ரேடிங் இந்த மூணுமே நீங்கள் டெக்னிக்கலாக அனாலிசிஸ் பண்ணணும். சார்ட்டை வச்சு டைம் ஃப்ரேம் வச்சு அனாலிசிஸ் பண்ணலாம். பொசிஷன் ட்ரேடிங், இன்வெஸ்டிங் இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபண்டமெண்டலாக அனாலிசிஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா மாத கணக்கில் வருஷ கணக்கிலலாம் ஒர்க் ஆகிட்டு இருக்காது. நீங்கள் அவ்வளோ நாள் அவ்வளோ வருஷ கணக்கில் ஹோல்டு பண்ணி வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் டெக்னிக்கலாக பார்க்கக்கூடாது, அதை ஃபண்டமெண்டலாக தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு நாள் பண்ணிட்டு வர போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அதை அனாலிசிஸ் பண்ணால் போதும்.
நீங்கள் வருஷ கணக்கில் அதை ட்ரஸ்ட் பண்ணி இருக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனி, அந்த கம்பெனி நமக்கு ப்ராஃபிட் கொடுப்பாங்களா, அது ஃபேக் கம்பெனியா ஒரிஜினல் கம்பெனியா, அந்த கம்பெனி செபி ரெகுலேஷன்ஸ்குள்ளே வருதான்னு சொல்லி எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஸ்கேல்பிங், இன்ட்ராடே, ஸ்விங் ட்ரேடிங் இந்த மூணுமே நீங்கள் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குற மாதிரி வச்சுக்கோங்க. பொசிஷன் ட்ரேடிங், இன்வெஸ்டிங்கும் நீங்கள் ஒரு வீடை வாங்க போகிறீங்க. ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறப்ப நீங்கள் அவ்வளோவா பார்க்க மாட்டீங்க. இதுவே நீங்கள் வீடு வாங்க போகிறப்ப என்னென்ன பார்ப்பீங்க, அந்த வீடோட அந்த வீட்டில் யார் தங்கியிருந்தா, அந்த தங்கியிருக்கவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சா, இந்த வீடோட கண்டிஷன் எப்படி, என்னென்னலாம் செக். ஏன்னா நம்ம அது வருஷ கணக்காக நம்ம இருக்க போகிறோம் அந்த வீட்டில். அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே கேஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோவில் சொன்னது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொன்ன டைம் ஃப்ரேம்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. தயவு செஞ்சு இதை நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸ்கேல்பிங்க்கு எந்த டைம் ஃப்ரேம் உங்களுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். நான் சொல்கிறது எல்லாமே மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஸ்கேல்பிங்க்கு ஒன் ஹவர்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. One minute, three minute, five minute தான், அதுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் இந்த மூணில் உங்களுக்கு எது செட் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். நான் ஃபைவ் மினிட்ல பண்ணுவேன், சில பேர் ஒன் மினிட்ல பண்ணுவாங்க, சில பேர் த்ரீ மினிட்ல பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு எது வருதோ அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆகிறத பண்ணுங்கள். நான் சொல்லிட்டேன்ட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான் வரும். அதுக்காக எப்பயுமே பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை கிளியர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.